Good morning Mataji.
Good morning.
காலங்காத்தால எங்கே போயிட்டு வர?
இன்றைக்கி விஷு ஐயப்பன் கோயிலில் பெரிய விசேஷம் இல்லை, கனிக்காணுதல் விசேஷம்.
ம்.
அது போயிட்டு ஃபஸ்ட்டு பூஜை முடிஞ்சிச்சு. நான் போகிறதுக்குள்ளே 10 மணிக்கு செகண்ட் பூஜை. அதுக்குள்ளே விநாயகருக்கு சித்திரை ஃபஸ்ட்டு பூஜை நடந்தது. பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி எடுத்துன்னு பூஜையை பார்த்துட்டு வந்துட்டு இப்போ நம்ம வீட்டில் பூஜை பண்ண போகிறோம்.
ஓகே.
இப்பொழுது பூஜை பண்ணணும்.
இன்னும் பரபரப்பாக ரெடி ஆகுது.
இப்போ வந்து பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் ஐயப்பன் கோயில் போனோம்.
ம்.
விஷு பூஜை கனி காணுதல் பூஜை முடிஞ்சிடுச்சு. இப்போ ஐயப்பனுக்கு வந்து இந்த புஷ்பம்லாம் போட்டு பூஜை பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்காக போகிறேன். நீ கொஞ்சம் லேட் இல்லைன்னா எப்போ நம்ம சாமி கும்பிட்டுருக்கலாம். இன்றைக்கி வந்து சித்திரை ஃபஸ்ட்டுன்றதால
ஃபஸ்ட்டுன்றதால மேலே சொல்லு.
சுட சுட இட்லி ஊற்றியாச்சு. இட்லி, டிஃபன், சாம்பார் எல்லாம் தயாராகிடுச்சு. ஸ்வீட்டுன்னு சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு. சக்கரை பொங்கலும் ரெடி. இப்போ வந்து வடை போட்டுட்ருக்கேன். இப்போ வடை சுட்டுட்டோம்னா நம்ம சாமி கும்பிட்டுற வேண்டியதுதான். பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ வந்து சாமி கும்பிட போகிறேன்.
என்னம்மா எனக்கு இலெல்லாம் போட்டு சாப்பாடு கொடுக்குறியா?
சாமிக்கு படைக்கிறது, சாமிக்கு படைச்சிட்டு நீ தான் சாமி.
நான் தான் சாமி. ம்.
சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பேன். நீ அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஓஹோ. அதுக்கு முன்னாடி கிடையாது.
அதுக்கு முன்னாடி கிடையாது. வருஷம் பிறந்திருக்குது, சாமிக்கு வச்சுட்டு சாப்பிட்ணும்ல.
ஒருத்தர் திருப்பதி போனார் டிக்கெட்டே இல்லாமல். எங்கே?
அது வருஷப்பிறப்புனா காலியாக இருக்குமாமே.
ம்.
அந்த ஃப்ரீ தரிசனங்க எல்லாம் டிக்கெட் வாங்கி போயிடுவாங்களாம் ஃபுல்லாக.
ம்.
அவங்களெல்லாம் கூண்டில் போட்டுருவாங்களாம். ஃப்ரீ டிக்கெட்டுக்கு போகிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருப்பாங்களாமா. கூட்டம் இருக்காதான். அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்க ஃப்ரீயாக போகிறவங்க பார்த்துடலாமா.
நீ போயிருக்கியா வருஷப்பிறப்போ?
நான் போகல, ஒருத்தர் சொன்னாங்க இப்போ கோயிலில், சீக்கிரம் வந்துட்டு பாருங்க சாமி பார்த்துட்டு அப்படின்னு சொன்னாங்க.
வருஷப்பிறப்புனா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். எத்தனை வாட்டி போயிருக்கோம்?
இப்போ வந்து வருஷப்பிறப்புக்கு படைக்கிறதுக்கு சக்கரை பொங்கல், வடை, இட்லி தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம படைக்கலாம். இது இங்கேயே இருக்கட்டும். போய் முதல்ல விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்து எடுத்து வச்சு படைக்கலாம்.
தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலா
ஆமாம், தமிழ் புத்தாண்டுனா இதான்.
படையல்.
படையல்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை திருநாள் வாழ்த்துக்களும் விஷு வாழ்த்துக்களும். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
இப்போ எங்கே கிளம்புற?
இப்போ தான் 10 மணி பூஜை ஐயப்பன் கோயில்னு சொன்னேனே. இப்போ நம்ம வீட்டில் பூஜை முடிஞ்சிச்சு, டிஃபன் சாப்பிட்டாச்சு.
ம்.
இப்போ அங்கே போய் பூஜை பார்த்துட்டு ஒரு 11:30 மணி அப்படி வருவேன்.
ஓகே.
பாய். நீ சோலோ பர்ஃபார்மன்ஸில் இரு.
பாய்.
பாய், போயிட்டு வரேன்.
ம்.
டபுள் போட்டு மழை வர மாதிரி இருக்கு. பாய்.
Good evening Mataji.
Good evening.
நல்லா உறக்கமா?
நல்லா இருக்கும், ரொம்ப டயர்டுப்பா.
கோயில் போயிட்டு வந்துட்டியா?
கோயில் போயிட்டு வந்தேன். கோயில் வெயில் தான் எனக்கு அப்படியே மயக்கம் அடிக்க வச்சிருச்சு. செம்ம வெயில்.
எனக்கு வந்து எதுவுமே பண்ணாமல் மயக்கம் வருது. ஏன் சொல்லு?
ஏன் ஆமாம், நானே இட்லி தான் இருக்கே சாப்பிட்ருவேன்.
லஞ்சு சாப்பிடல.
சரி பூஜை முடிச்சுட்டு வரலான்னா லேட் ஆயிடுச்சு பூஜை.
ம். தமிழ் நியூ இயர் அதுவுமா எனக்கு மத்தியானம் பட்னி. இப்போ என்ன ரெடி ஆகுது?
சாப்பிட்டதே உனக்காக தான் இட்லி பண்ணுறேன்.
இட்லி உப்புமா பண்ண போறியா?
ஆமாம், ஏஹா இட்லி காரம், இட்லி காரம் இது பேர்.
இட்லி காரமா?
இது வந்து வெறும் இட்லியை நல்லா உதுத்துட்டு டேஸ்ட்டுக்கு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி புரட்டி கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவான். இது வந்து எங்கள் மாமியார் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அந்த குட்டி பையனை ஏமாத்து வேலை இல்லை.
இது வந்து ஏமாத்து வேலை.
இது கொஞ்சம் அந்த பூண்டுக்கும் அந்த இதுக்கும் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். உப்புமா மாதிரி தாளிச்சா சாப்பிட மாட்டார்.
டேஸ்ட்லாம் இருக்காது, காரமாக இருக்கும், அவ்வளோதான்.
காரமாக இருக்கும், சாப்பிட கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். எங்கள் மாமியார் இட்லி மீந்துட்டா இப்படி தான் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே நான் பிக்கப் பண்ணி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து அது இட்லியில் கொஞ்சம் காரம் போட்டு கூட என்ன சரின்னு ரெடி பண்ணின்னு இருக்கேன்.
பசி.
ஏன்னா மத்தியானம் நான் வரத்துக்கே மணி 1 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து நடந்து வந்தது எனக்கு அப்படியே கேர் ஆயிடுச்சு. பேசாமல் படுத்துட்டேன்.
Very good.
படுத்துட்டு தூக்கமே தெரியல. இப்போ தான் தெளிஞ்சு.
மிளகாத்தூள் போட்டியா?
போட்டேன். கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே உப்பு இருக்குது இட்லியில், சும்மா லேசாக போடுறேன்.
தமிழ் நியூ இயர் அதுவுமா வரும் படையெல்லாம் இருக்கும்னு நினச்சா
யாரும் இல்லை வீட்டில், நம்ம 2 பேர் தானே. அப்பா இப்போ தான் வந்தார். அதனால் வந்து சரி இட்லி வடை நான் சக்கரை பொங்கல் இதோடு விட்டுலான்னு பார்த்தேன். சரி மத்தியானம் வந்து உனக்கு எதுவும் செஞ்சு தரலான்னு தான் வந்தேன். வந்தால் உண்மையிலே முடியலப்பா. இல்லைன்னா நான் ஏதாவது செஞ்சுருப்பேன். வந்து அப்படியே கேராக படுத்தேன் பாரு, படுக்கிறேன்டா கொஞ்சம் நேரம்னு சொல்லி, அதான் தெரியும்.
18 மணி நேரம் ஆச்சான் சாமி பார்க்க.
ஆமாம், நான் அப்பயே சொல்லலை, வருஷப்பிறப்பு தான் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்னு.
கூட்டம் கம்மியாக இருக்கும்னு நீ சொன்ன, ஜாஸ்தி இருக்கும்னு தான் நான் சொன்னேன்.
அது எப்படின்னா வருஷப்பிறப்புக்கு வந்து ஃப்ரீ தரிசனம் கம்மியாக இருக்குன்னு கோயிலில் சொல்லியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே தெரியாது.
ஓகே, அப்படியே கிண்ணத்தோடு எடுத்துக்கிறேன்.
அப்படியே சொல்ல போறியா?
இந்தாம்மா.
ஸ்ரீவாரி பிரசாதம்.
ஸ்ரீவாரி பிரசாத். திருப்பதி வாசனை வரும். புடி நல்லா பெருசாக இருக்கும் போல இருக்குதா?
ம்.
புடி நல்லா பெருசாக இருக்கும் லட்டு.
ஒரே லட்டு மட்டும் பெருசாக வாங்கி வந்திருக்காரு பாரு.
இந்த லட்டு 200 ரூபாய் என்ன ஒரு லட்டு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு லட்டு பெருசாக வாங்கி வந்திருக்காரு பாருங்க.
இதுதான் அப்பத்தி திருப்பதி லட்டு. இதுதான் இப்படி தான் கொடுப்பாங்க லட்டு, பெரிய லட்டு.
ம்.
திருப்பதி லட்டு வந்துருச்சு வீட்டுக்கு. இது வந்து குட்டி லட்டு. இப்போ வந்து அந்த
அதில் எலி குறிச்ச மாதிரி இருக்கா?
அது நீ தானே தெரியும்.
அது நான் தான். பசி.
எவ்வளோ பேர் லட்டு பேர் சூப்பர். பசிக்காக சாப்பிட்றதில்ல, பிரசாதம் சாப்பிட்றது.
நான் பசியில் தான் சாப்பிட்டேன்.
அப்படியா? நான் பிரசாதம் சாப்பிட்டேன்.
இந்தாம்மா. Cutting cutting.
நல்லா பழுத்துருச்சுல்ல?
ம்.
கட் பண்ணலாம்.
புபு வரானா?
தெரியலையே, ஃபோன் பண்ணல, நானும் பண்ணல.
எனக்கு பண்ணான்.
ஆ.
அவருக்கு பர்த்டே நாளைக்கு.
ஓ.
அதனால் நான் வரணுமா அங்கே?
ஆ. ஆ. யாருக்கு வீட்டில் பர்த்டேனாலும் அவர் தான் பர்த்டே பேபி.
வந்து டாய்ஸ்லாம் வாங்கி தரணுமா?
ஆ.
டேய் எனக்கு பர்த்டேடா, நீ கிளம்பி வாடானா, ப்ளீஸ்டா வாடா அப்படின்றான்.
அவனுக்கு பர்த்டேனா அவ்வளோ பிடிக்குது. அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து அந்த பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்குது அவனுக்கு.
ம். ஆமாம், கிஃப்ட் எங்க?
யாருக்கு?
எனக்கு.
நான் தான் சொன்னேன் அல்லவா, என்னன்னு சொல்லியிருக்கேன், சர்ப்ரைஸாக தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அதனால் நாளைக்கு தானே பர்த்டே உனக்கு, நைட்டு 12 மணிக்கு தரேன்.
ஓகே.
ஓகே.
ஃபஸ்ட்லாம் ஃபுல்லாக இருக்கும் சீட்ஸ்.
ம். சீட்ஸ் நிறைய இருக்கும். இப்போ பரவாயில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் வருது. இது போட்டால் முளைக்குது.
ம். இதுக்கு முன்னே நடுவில் கொஞ்சம் வந்தது.
அதனால் எடுத்து வச்சு அது முளைக்கவே முளைக்காது.
ம்.
எவ்வளோ விதை இருந்தாலும் முளைக்காது, ஃபுல்லாக இருக்கும். அந்த விதை வந்து இந்த மாதிரி கருப்பாகவும் இருக்காது. இந்த மாதிரி வெள்ளை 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 வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
வெள்ளை வெள்ளையாக இருக்கு.
அது ஒன்றுமே பண்ண முடியாது, அது வேஸ்ட்டு தான். இது கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு இப்போ போன வாட்டி வாங்கி இதில் போட்டதில் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி செடி வருது. ஆனால் இருக்குமா என்னன்னு தான் தெரில.
ம்.
எதுக்கும் விதை எடுத்து வைக்கிறேன்.
ஃபஸ்ட்லாம் அப்படி தான் இருந்தது. ஒரு பழம் வரும், அதை சாப்பிட்டு விதையை போட்டோன்னா அதுலேருந்து மரம் வரும், மரத்துலேருந்து திருப்பி பழம் வரும்.
ம். நம்ம அந்த பெரியார் நகர் வீட்டில் எவ்வளோ காய்.
இப்போ தான் ஹைப்ரிட் ஹைப்ரிட்னு எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க.
ம். செடி வர மாட்டேங்குது, ஏதோ ஒன்று.
நல்லா கலராக இருக்குது.
ம், நல்லா இருக்கு கலராக.
நம்ம வீட்டு பழம் கூட இப்படி தான் இருக்கும், இவ்வளோ நீட்டு இருக்கும். அது எத்தனை வருஷம்? 15 வருஷத்துக்கு முன்னே கதை சொல்கிறேன்.
ம்.
15 வருஷத்துக்கு முன்னே கதை. இப்போ தான் இவ்வளோ விதை பார்க்குறேன். இந்த பக்கத்தில் பெருசாகவும் இருக்குது. இதுக்கு மேலே விட்டோம்னா பொல பொல பொலன்னு ஆகிடும், சாப்பிட முடியாது. அதனால் இப்போ கட் பண்ணிடுறது நல்லது.
Very good.
Very good.
29வது வயசில் கடைசியாக சாப்பிட போகிற பழம். இன்றைக்கி தான் என் 20ஸோட லாஸ்ட் டே. நாளையிலேருந்து 30s.
சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணணும். ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடந்துடணும், அவங்க வாய் முகூர்த்தம் பலிக்கணும்.
ம்.
அதே மாதிரி இந்த மாதம் பர்த்டே, கல்யாண நாள் எல்லாம் கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் உன்னையும் சேர்த்து என்னோட நல்வாழ்த்துக்கள்.
ஓஹோ, சரி. அப்போ எல்லாரையும் வந்து நாளைக்கு 30 வயசில் சந்திக்கிறேன். பாய்.
Bye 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 bye.